அழிக்கணும்னுட்டு சட்டன்னு பெருமாள் ஒரு பாலகனாங்க தோன்றார். சிறு குழந்தை வடிவத்தில் தோன்றி அங்கிருக்கிற அனைவரையும் அழித்து வசு மன்னவனுக்கும் தண்டனை கொடுத்தார். அப்ப ரிஷிகள் பிரார்த்திக்கிறார், நீ இதே போல இங்கேயே இருந்து கொண்டு எல்லாருக்கும் அனுகிரகம் பண்ணணும். அன்னிலிருந்து தான் சபரி பெருமாளாக இங்கேயே எழுந்துள்ளிருக்காருன்னு சரித்திரம். உத்பல அந்த அந்த ரிஷிகள்லாம் மாம்சத்துல ஆசையே இல்லாதவாளும், அவளுக்கு உடம்புல ஆசை இல்லை, சரீரத்தை விரும்பாத ஆத்மாவிலே ஆசை வச்சிருக்கிறவா. பலம்னா மாம்சம், உத்பலம்னால் மாம்சமா ஆக்கப்பட்ட உடல்லே விருப்பமே இல்லாதவர்கள். உடலில் விருப்பம் இல்லாதவர்களுக்கு முக்தி அளிக்கும் பெருமாள். அதனாலதான் உத்பலாவத கவிமானத்துக்கிடையே இந்த பெருமாள் எழுந்தருளி இருக்கிறார். ஆச்சரியமா ஆழ்வார்களாலே பல்லாண்டு பாடப்பட்டவர். திவ்யதேசம் திருக்கண்ணபுரம் திவ்யதேசம். கல்லிலே இந்த மதில் சூழ் திருக்கண்ணபுரம் சொல்ல சொல்ல நாளும் துயர் பாடுசாராவே. திருமங்கையாழ்வார் நூறு பாசுரங்கள் பாடினார். நம்மாழ்வார் ஒரு பதிகம் பாடினார். பெரியாழ்வார் பல்லாண்டு பாடினார்.